Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது தர்ப்பணம் திவசம். சில பேருக்கு வந்து இறந்தவங்களுக்கு எப்படி வந்து திதி கொடுக்கணும், எப்படி வந்து தர்ப்பணம் பண்ணணும், எப்படி வந்து தவசம் கொடுக்கணும்னே தெரியாது. இறந்தவர்களுடைய நாளில் தான் செய்யணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அந்த மாதம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைங்க. அதாவது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். அதனால தான் பிறந்த நாளை வந்து நட்சத்திரத்தை அடிப்படையில் வைத்து நாம் வந்து கொண்டாடுவோம். நாட்களை அடிப்படையாக வைத்து நம்ம கொண்டாடக்கூடாது. டேட் ஆஃப் பர்த் முக்கியம் அல்ல, அந்த அந்த மந்த்தில் எந்த ஸ்டாரில் பிறந்தாங்க அந்த நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம். பிறப்பை பொறுத்த வரைக்கும் வாழுகிற வரைக்கும் நட்சத்திரம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எது முக்கியம்னா திதி தான் முக்கியம். தமிழ் மாதத்துல எந்த திதியில அவங்க இறந்தாங்க, பஞ்சமி திதியா என்ன திதி அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த மாதத்துல அந்த திதி வரும்போது தான் நாம அவங்களுக்கு செய்யணும். அதாவது தர்ப்பணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, சூரிய பகவானுக்கோ அக்னி பகவானுக்கோ வருண பகவானுக்கோ அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்வதற்கு பேர் தான் வந்து தர்ப்பணம். ஆத்துல இறங்கி கையில கொஞ்சம் தண்ணீரை எடுத்து தர்ப்பணாமி தர்ப்பியாமி தர்ப்பயாமின்னு சொல்லி அவங்களை திருப்திப்படுத்துவதற்கு பேர் தான் வந்து தர்ப்பணம். அதுவும் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இறந்தவங்களை வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக எள்ளும் தண்ணியும் தர்ப்பணமா இறைப்பாங்க. அவர்களுக்கு அது உணவு அப்படின்னு நம்முடைய வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணத்துல இது மாதிரியான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. அது பெரும்பாலும் வீடுகளில் கருட புராணம் படிக்கக்கூடாது, இறந்த வீடுகளா இருந்தால் அதை படிக்கலாம் அப்படின்னு விதி இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மாவுக்கு பதினாறு விதமான அம்சங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதனாலதான் பாருங்க, ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா அவர் ஒரு ஆண்டு ஆகிறதுக்குள்ள பதினாறு முறை தவசம் கொடுக்கணும்னு நம்முடைய ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது ஏன் பதினாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மாவுக்கு பதினாறு அங்கங்கள் உண்டு. அதனாலதான் பதினாறாவது நாள் காரியம்னு நம்ம பண்றோம். பத்தாம் நாள் காரியம், பன்னெண்டாவது நாள் காரியம், பதினாறாவது காரியம்னு நம்ம பண்றதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அந்த ஆன்மீக பயணம், அந்த ஆன்மா வந்து இறைவனை நோக்கி போகக்கூடிய அந்த பாதையில எந்த தடையும் இல்லாம போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இதெல்லாம் நம்ம ஊர்ல செய்யறாங்க. அதுல இறந்தவருடைய திதி என்னன்னு பார்த்து அந்த திதியை பேஸ் பண்ணி தான் தவசம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அதாவது வீட்டுக்கு வந்து அந்த புரோகிதம் பண்றவங்களெல்லாம் அழைத்து காய்கறிகள் எல்லாம் படைத்து அன்னைக்கு காகத்துக்கு வந்து உணவு படைத்து அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த இதுல இறந்தவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த பலகாரத்தை எல்லாம் வைப்பாங்க. திதியில பண்ணணும். ஏன்னா அந்த திதியில மறுபடியும் அந்த ஆத்மா திரும்ப வரும். அந்த மாதத்தை கனெக்ட் பண்ணி அந்த நாளை கனெக்ட் பண்ணியோ அது வராது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு மாதம்ங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள், ஆன்மாவுக்கு, அதாவது உடலற்ற உயிருக்கு வந்து கணக்கே வேற மாதிரி மாறிடும். அதனால அந்த இறந்தவங்களுக்கு வந்து அந்த திதி தான் ரொம்ப முக்கியங்கிறனால அந்த திதியில தான் வந்து பெரும்பாலும் என்ன செய்வாங்கனாக்கா இந்த மாதிரி சடங்குகள் எல்லாமே பண்ணுவாங்க.
இதை முறையா நம்ம செய்வதன் மூலமா என்ன ஆகும்னா அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், வீட்டுல இறந்தவர்களுடைய ஆசீர்வாதம், அனுக்கிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம சூழ உடலிலிருந்து சூட்சம உடம்புக்கு மாறுறோம் இல்லையா? அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு உடலுக்கு அவங்க போறாங்க. அதைத்தான் வந்து நம்ம வந்து ஆன்மா அப்படிங்கிறோம். அந்த ஆத்மா ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது அப்படிங்கிறாங்க. உடலுக்கு தான் அழிவு உண்டே தவிர ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. அப்போ அதனுடைய சக்தி பல மடங்கு அதிகமாகும். அப்போ அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்தா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். அதுக்கு தான் திருவள்ளுவர் கூட பாருங்க, தென்புலத்தார் தெய்வம் அப்படிங்கிறார் திருக்குறள்ல. அப்போ தெய்வத்தை விட ஒருபடி மேல வந்து அவர் தென்புலத்தார்னு யாரை சொல்றாருன்னா, நம்ம வீட்டில் இறந்தவர்களை வந்து அவர் வந்து சொல்றார். அப்படி ஒரு ஏழு தலைமுறையினுடைய ஜீன் வந்து அதுல இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் இன்னைக்கு நாம ஒரு நல்ல காரியம் பண்றோம்னா அது காரணம் ஏழு தலைமுறையில அந்த ஜீன் அதுல இருக்கு, மரபணு நமக்கு இருக்கு. அதனாலதான் பாருங்க, அந்த தவசம் கொடுக்குற அன்னைக்கு மூணு தர்ப்ப புல்லு வைத்து யாருக்கு தர்ப்பணம் பண்ணணுமோ அவருக்கெல்லாம் அந்த வந்து பிண்டம் மாதிரி பிடிச்சி வைப்போம், மாவு மாவுல வந்து பிடிச்சு வைப்போம். மூதாதையர்கள் எல்லாருக்குமே சேர்த்து நம்ம வைத்து அதை கரைப்போம். ஏன் அதை மாவுல செய்யறோம்னா, குழந்தை வயிற்றுல க கர்ப்பிணி கர்ப்பத்துல வந்து ஜனிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நாள் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அது ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாத ஒரு நிலையில இருக்கும். அதுதான் நம்ம ஊர்ல குளவிமோ அம்மி கொள்ளைவி சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து மாவாட்டக்கூடிய குளவி வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தின் வடிவத்துல இருக்கும். அதே மாதிரி குளவி என்றால் என்ன அர்த்தம் என்றால் குழந்தை என்று அர்த்தம். அப்போ அந்த ஆண் பெண் இணைவு குறிக்கிறது அந்த குளவி, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் வயிற்றுல அந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரிதான் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மாவை நம்ம நினைச்சு மாவுல வந்து உருண்டை பிடிப்போம், பிடிச்சி அதில் சந்தனம் போட்டு வைப்போம், அதில் குங்குமம் போட்டு வைப்போம். அப்போ என்ன அர்த்தம்னா அதுவும் ஆண் பெண் இணைவினுடைய அடையாளம் தான், அந்த வெள்ளையும் சிகப்பும் சேருவதுங்கிறதும். அப்போ ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போது எந்த நிலையில இருந்தோ அந்த நிலையில வைத்தே மறுபடியும் நாம வந்து அவங்கள வந்து வணங்குறோம் அப்படிங்கிறதா அந்த தவசத்துல உள்ள முக்கியமான ஒரு சுற்றம். அதனால வாழுகிற போது நட்சத்திரம், வாழ்ந்த பிறகு திதி என்பதுதான் மரபு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.